இன்று முத்திரைகளைப் பற்றி பேசலாம். முத்ராக்கள் இயற்கையின் ஐந்து கூறுகளின் சக்தியை தட்டி எழுப்பும் கை விரல் வித்தைகள். இந்த கருத்தை தெளிவாக புரிந்து கொள்வோம். இயற்கையில் ஐந்து கூறுகள் உள்ளன. அவை அக்னி அல்லது நெருப்பு, வாயு அல்லது காற்று, ஆகாஷ் அல்லது விண்வெளி, பிருத்வி அல்லது பூமி, ஜல் அல்லது தண்ணீர். இந்த உறுப்புகள் நம் கைகளின் ஐந்து விரல்களால் குறிக்கப்படுகின்றன. கட்டை விரல் நெருப்பையும், ஆள்காட்டி விரல் காற்றையும், நடுவிரல் பிரபஞ்சத்தையும், மோதிர விரல் பூமியையும், சுண்டு விரல் தண்ணீரையும் குறிக்கிறது. முத்திரைகளின் போது விரல்களில் உள்ள நரம்பு முனைகளுக்கு இடையே ஒரு தொடர்பு உள்ளது. முத்திரைகள் உடலில் பிராணன், அதாவது உயிர் ஆற்றல் ஓட்டத்தை அதிகரிக்கின்றன. இப்போது ஐந்து சக்தி வாய்ந்த கை சைகைகள் அல்லது முத்திரைகளை பார்ப்போம். முதல் முத்ரா பிருத்வி முத்ரா. பூமி உறுப்பு நிலைத்தன்மை மற்றும் அடித்தளத்தை குறிக்கிறது. இந்த முத்ரா உங்கள் வாசனை உணர்வை மேம்படுத்துகிறது மற்றும் உங்கள் நகங்கள், தோல், முடி மற்றும் எலும்புகளுக்கு நல்லது. இது பாதுகாப்பின்மை உணர்வுகளை குறைக்கிறது, மேலும் நீங்கள் அதிக நம்பிக்கையுடன் இருக்க உதவுகிறது. அதை எப்படி செய்வது? சுகாசனம் அல்லது பத்மாசனம் போன்ற வசதியான நிலையில் அமரவும். உங்கள் கைகளை உங்கள் தொடைகளில் வைக்கவும், உள்ளங்கைகள் மேலே பார்த்தவாறு வைக்கவும். சில ஆழமான சுவாசங்களை எடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மோதிர விரலின் நுனியை உங்கள் கட்டை விரலின் நுனியில் தொட்டு மற்ற விரல்களை நேராக வைக்கவும். இரண்டாவது முத்திரை சூரிய முத்திரை. நெருப்பு சக்தியானது உறுப்பு ஆற்றல் மற்றும் மாற்றத்தை கொண்டு வருகிறது. சூரிய முத்ரா உடலில் வெப்பத்தை அதிகரிக்கிறது, வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது மற்றும் எடை இழப்பை ஊக்குவிக்கிறது. இது உங்கள் கண்களுக்கும் நல்லது. அதை எப்படி செய்வது? உங்கள் கைகளை உங்கள் தொடைகளின் மீது வைத்து உள்ளங்கைகளை மேலே பார்த்தவாறு வைத்த வகையில் வசதியாக உட்காரவும். ஆழ்ந்த மூச்சு விடுங்கள். உங்கள் மோதிர விரலை வளைத்து உங்கள் கட்டை விரலின் அடிப்பகுதியை தொடவும். கட்டை விரலால் மோதிர விரலை சிறிது அழுத்தம் கொடுக்கவும். மற்ற விரல்களை நீட்டவும். மூன்றாவது முத்திரை வாயு முத்திரை. காற்று, உறுப்பு வீக்கம் மற்றும் வாயு போன்ற பிரச்சனைகளுக்கு உதவுகிறது. வாயு முத்ரா உடலில் இருந்து அதிகப்படியான காற்று அல்லது வாயுவை நீக்குகிறது. இது நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்துகிறது மற்றும் வலியை விடுவிக்கிறது. அதை எப்படி செய்வது? உங்கள் முதுகை நேராக வைத்து வசதியாக உட்கார்ந்து உங்கள் கைகளை உங்கள் தொடைகளில் வைக்கவும். உள்ளங்கைகளை மேலே பார்த்தவாறு வைக்கவும். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு சில ஆழமான சுவாசங்களை எடுத்துக் கொள்ளுங்கள். மற்ற விரல்களை நேராக வைத்து உங்கள் ஆள்காட்டி விரலை மெதுவாக வளைக்கவும். உங்கள் கட்டை விரலின் அடிப்பகுதியை தொடவும். கட்டை விரலால் ஆள்காட்டி விரலை சிறிது அழுத்தம் கொடுக்கவும். நான்காவது முத்திரை வருண் முத்திரை. நீர், உறுப்பு உணர்ச்சி சமநிலை மற்றும் நீரேற்றம் பற்றியது. இந்த முத்திரையை பயிற்சி செய்வதால் தோல் கோளாறுகள் மற்றும் சிறுநீர்ப்பை மற்றும் சிறுநீரக கோளாறுகள் நீங்கும். அஜீரணம் மற்றும் மலச்சிக்கலுக்கும் நல்லது. அதை எப்படி செய்வது? உங்கள் தொடைகள் அல்லது முழங்கால்களில் உங்கள் கைகளை வைத்து வசதியாக உட்காரவும். உள்ளங்கைகளை மேலே பார்த்தவாறு வைக்கவும். கண்களை மூடி இயற்கையாக சுவாசிக்கவும். உங்கள் கட்டை விரலின் நுனியால் உங்கள் சுண்டு விரலின் நுனியை தொட்டு மற்ற விரல்களை நேராக வைக்கவும். ஐந்தாவது முத்திரை அபான முத்திரை.
இந்த முத்ரா சுத்திகரிப்புக்கானது. இது உடலில் உள்ள பூமி, நீர் மற்றும் காற்று கூறுகளை சமநிலைப்படுத்துகிறது, நச்சுகளை நீக்குகிறது மற்றும் செரிமானத்தை தூண்டுகிறது. அதை எப்படி செய்வது? உங்கள் கைகளை உங்கள் தொடைகள் அல்லது முழங்கால்களில் வைத்து உள்ளங்கைகளை மேலே பார்த்தவாறு வைக்கவும். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு சிறிது நேரம் சுவாசிக்கவும். உங்கள் கட்டை விரலின் நுனியில் உங்கள் நடு மற்றும் மோதிர விரல்களின் நுனியால் தொட்டு மற்ற விரல்களை நேராக வைக்கவும். முடிவு: இந்த கை முத்திரைகள் தவறாமல் மற்றும் கவனத்துடன் பயிற்சி செய்யும் போது வேலை செய்யும். ஒவ்வொரு முத்ராவையும் ஒவ்வொரு நாளும் சுமார் ஐந்து நிமிடங்கள் செய்ய முயற்சிக்கவும். இந்த நடைமுறையுடன் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுங்கள். உங்கள் மனதுக்கும் உடலுக்கும் சிறந்த ஆரோக்கியத்தை நீங்கள் நிச்சயமாக அனுபவிப்பீர்கள். நல்ல உணவைக் கொண்டு உங்கள் உடலுக்கு ஊட்டமளித்து உங்கள் அன்றாட வழக்கத்தில் நீங்கள் சாப்பிடுவதைப் பற்றி மேலும் அறிந்து கொள்ளுங்கள். இந்த கை முத்திரைகளை முயற்சிக்கவும், அதை ஒரு பழக்கமாக மாற்றவும், மேலும் இந்த பண்டைய நடைமுறையின் அற்புதமான நன்மைகளை அனுபவிக்கவும்.